Praise the Lord. ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினால உங்கள் ஒருவரை வாழ்த்தி வரவேற்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறந்து ஒரு மாதம் முடிவடைந்து இரண்டாவது மாதத்துக்கு நம்ம என்ன செஞ்சுருக்கோம், கடந்து வந்திருக்கிறோம். கடந்த மாதத்துல எல்லாம் நம்ம நிறைய காரியங்களை எதிர்பார்த்துட்டே இருந்திருப்போம். அது நடைபெறலையே என்னன்னு சொல்லி நிறைய வெயிட்டிங்கில் இருக்கிறோம். ஆனால் ஆண்டவர் இந்த மாதத்தில் நம்ம கொடுக்குற வாக்குத்தத்தம் என்னவென்றால், எஸ்தர் புத்தகத்தில் அந்த சரித்திரத்தில் ஒன்பதாவது அதிகாரம் ஒன் ஒன்றாவது வசனம், அந்த வசனத்தில் லாஸ்ட்டில் பார்க்கும்போது காரியம் மாறுதலாய் முடிந்தது. ஹல்லேலூயா. இதில் என்னன்னு சொன்னால், அந்த எஸ்தர் வந்து என்ன சொல்கிறாங்க அந்த புத்தகத்தில் வந்து, இவங்களுக்கு எப்போ காரியம் மாறுதலாய் முடிந்ததுன்னா, ஒன்றாவது வசனத்தை பார்த்தோம்னா, ராஜாவின் வார்த்தையின்படியும் அவனுடைய கட்டளையின்படியும் செய்யப்படுகிறதற்கு ஆதார் மாதம் என்கிற பன்னிரெண்டாம் மாதம் பதிமூன்றாம் தேதியிலே யூதரின் பகைஞர் அவர்களை மேற்கொள்ளலாம் என்று நம்பினார்களே, அந்நாளிலே தானே யூதரானவர்கள் தங்கள் பகைஞரை மேற்கொள்ளும்படிக்கு காரியம் மாறுதலாய் முடிந்தது. பார்த்தீங்களா? இந்த வசனத்தில் வந்து இதே எஸ்தர் சரித்திர புத்தகத்தில் மூன்றாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தை பார்த்தீங்கன்னா, ஆதார் மாதமான பன்னிரெண்டாம் மாதம் பதிமூன்றாம் தேதி ஆகிய ஒரே நாளிலே சிறியோர் பெரியோர் குழந்தைகள் ஸ்திரீகள் ஆகிய சகல யூதரையும் அழித்து கொன்று நிர்மூலமாக்கவும் அவர்களை கொள்ளையிடவும் அஞ்சற்காரர் கையிலே ராஜாவின் நாடுகளுக்கு நான் ராஜாவின் நாடுகளுக்கு எல்லாம் கட்டளைகள் அனுப்பப்பட்டது. ஹல்லேலூயா. அப்படி இப்படி அனுப்பப்பட்ட செய்தி வந்து யூதர்களுக்கு எதிராக இருந்த செய்தி வந்து எப்படி வந்துச்சுன்னா, அவங்களுக்கு சாதகமாய் மாறுதலாய் வந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். ஆமேன், ஆமேன். அருமையான தேவ பிள்ளைகளே, கடந்த மாதத்துல, கடந்த நாட்கள்ல, கடந்த வருஷங்கள்ல நமக்கு எதிராக எத்தனையோ சதிகள் என்ன செஞ்சிருக்கலாம், தீட்டப்பட்டு கொண்டிருந்திருக்கலாம். சிலவரை வந்து இதே மாதிரி ஆமானின் ஆவிகள் வந்து பின்தொடர்ந்து நமக்கு எப்போதுமே என்னது எதிரான சூழ்ச்சிகள் நடந்து கொண்டே இருக்கும். இங்கே ஆமான் வந்து என்னன்னா, இந்த மூன்றாம் அதிகாரத்தை நம்ம பார்க்கும் பொழுது அவன் எப்படியாவது மொர்தெகாவை தோற்கடிக்கிறதற்கு அவன் என்ன செய்தானா, வகை தேடி கொண்டிருந்தான் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அவனை அவனை மட்டுமல்ல, அவனை மட்டும் நம்ம வீழ்த்தினா பத்தாது, இவனை சார்ந்த அத்தனை பேரையும் ஒன்றும் இல்லாமல் பண்ணிடணுங்கிறது சாத்தானுடைய சதி. அப்போ இந்த ஆமான் என்ன செய்யறான், அதுக்கு வகை தேடினான் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, அந்த அவனுடைய சதியான வார்த்தைகளையும் வகை தேடி கொண்டிருந்த செயல்களையும் முறியடிப்பதற்கு இவங்க மேற்கொண்ட விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, அந்த எஸ்தர் ராஜாத்தி மூன்று நாளும் அல்லும் பகலும் குடியாமலும் புசியாமலும் அனைவரும் என்ன செய்தாங்களாம், தேவ சமூகத்தை நாடி உபவாசித்து ஜெபம் பண்ணினாங்க. அந்த ஜெபம் பண்ணினபடியினால இங்க வந்து எல்லாரையும் அழிக்க வேண்டும் என்று சொல்லி பிறப்பிக்கப்பட்ட அந்த உத்தரவு என்ன செய்து, ராஜாவின் சமூகத்துல போய் தேவ சமூகத்தை நாடி ராஜாவின் ராஜாவிடத்துல போய் பிரவேசிக்கும் போது அவங்க என்ன செய்றாங்க, அந்த கொடுக்கப்பட்ட ராஜாவின் முத்திரை மோதிரத்தினால் எழுதி அனுப்பப்பட்ட எல்லா தேசங்களுக்கும் எழுதி அனுப்பப்பட்ட அவங்களுக்கு எதிரடையான அவங்களை பயமுறுத்துகிறதான அந்த செய்தி தேவ சமூகத்தை நாடும் பொழுது அந்த காலத்துல எல்லாம் ராஜா ஒரு சொ ஒன்று பிறப்பிச்சிட்டாங்கன்னா அதை மாற்று கருத்தே கிடையவே கிடையாது. அருமையான தெய்வ பிள்ளைகளே, அந்த மாதிரி சாத்தான் வந்து பல கங்கணைகளை கட்டி எப்படியாவது இவங்களை வீழ்த்தி விடணும் என்று சொல்லி அவங்களுக்கு விரோதமான செய்திகள் வந்தது. ஆனால் இவங்க வந்து தேவ சமூகத்தை நாடி முறையிட்டு ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் அவங்களுடைய ஜெபத்தை கேட்டு அவங்களுக்கு எதிராக இருந்த சூழ்ச்சிகளை ஆண்டவர் மாறுதலாய் முடிய பண்ணினார். ஆம், அருமையான தெய்வ பிள்ளைகளே, இந்த கா இந்த நாட்களில் நம் உங்களிலும் கூட அநேகர் என்ன செய்கிறீங்க, இப்படிப்பட்ட ஆமானின் சதிகளில் மனுஷீக தந்திரங்களில் நீங்கள் வந்து அந்த சூழ்ச்சிகளில் அகப்பட்டு கொண்டு இதிலிருந்து எப்படி விடுபடுகிறது என்று நீங்கள் நினைத்து கொண்டிருக்கீங்களா? காரியம் மாறுதலாய் முடிய போகுது. நீங்கள் எதெல்லாம் பார்த்து இது எது நமக்கு என்னமாய் முடிய போகுதோ என்று பயந்து கொண்டிருக்கீங்களா? பயப்படாதீங்க. இந்த இரண்டாவது மாதத்தில் உங்களுடைய நீங்கள் பயந்த காரியம் எதுவுமே உங்களுக்கு வரவே வராது. அதை எல்லாவற்றையும் ஆண்டவர் மாறுதலாய் முடிய பண்ணுகிறார். எதையெல்லாம் நோக்கி நம்ம பயமுறுத்தி கொண்டிருந்ததோ, நம்மளை இல்லாமல் போக போனோம் என்று சொல்லி பலவித கங்கணங்களை கட்டி கொண்டிருந்தாங்களோ, அந்த சூழ்நிலைகள் எல்லாமே தலைகீழாய் மாறி இந்த மாதம் முழுவதும் நீங்கள் எடுக்கிற எல்லா காரியத்திலும் அவர் வெற்றியை தருகிறார். இதுவரை தோல்வியாய் இருந்த அன்னையும் அனைத்தும் ஆண்டவர் மாறுதலாய் எல்லாத்துமே எதிராக இருந்த அனைத்து சூழ்ச்சிகளையும் மாற்றி ஆண்டவர் நமக்கு நேரான பாதைகளை காண்பித்து எல்லாமே நமக்கு நேராய் நடக்க போகுது. அருமையான தெய்வ பிள்ளைகளே, நீங்க ஜெபம் பண்ணுங்க. எதையும் குறித்து சோர்ந்து போகாதீங்க, பயப்படாதீங்க. இவங்க வந்து ஏன் இப்படி பண்ணீங்க செஞ்சீங்கன்னு சொல்லிட்டு மனிதனிடத்துல வேகமா போய் தாங்கள் முறையிடவே இல்லை. அவங்க பொறுமையோடு இருந்து தேவ சமூகத்தை நாடி எங்க வைக்க வேண்டுமோ, சில பிரச்சனைகளுக்கு தீர்வு வந்து என்னன்னா நமக்கு தீர்வே கிடைக்காது. நம்ம எல்லார்ட்டுமே என்ன செய்வோம், ஓடி ஓடி இதுக்கு என்ன சொல்யூஷன் சொல்லி நம்ம என்ன செய்வோம், தேடிக்கொண்டிருப்போம். அருமையான தெய்வ பிள்ளைகளே, ஆனால் எஸ்தர் ராஜாத்தி மொர்தெகாய் கூட என்ன செஞ்சார், எஸ்தர் ராஜாத்தி கிட்ட செய்தி அனுப்பி விடுறாங்க. ஆனால் அந்த எஸ்தர் ராஜாத்தி என்ன பண்ணாங்க அப்படின்னா, இதுக்கு ஒரே வழி நம்ம ஆண்டவரால் மட்டும்தான் இந்த காரியத்துக்கு சொல்யூஷன் கிடைக்கும் கிடைக்கும் என்று தேவ சமூகத்தை நாடி அவங்க அல்லும் பகலும் குடியாமலும் புசியாமலும் மூன்று நாள் ஜெபித்தபடினால் தேவனிடத்திலிருந்து கிருபையை பெற்றுக்கொண்டாங்க. பெற்றுக்கொண்டு அதற்கப்புறம் ராஜாவினிடத்தில் அவங்க பிரவேசிக்கும் போது ராஜா கண்களில் அவங்களுக்கு கிருபை கிடைத்தது, தயவு கிடைத்தது. அல்லேலூயா. இன்றும் நம்மள சில காரியங்கள்ல எப்படி இதற்கு முடிவு, இதற்கு வந்து நமக்கு எந்த இந்த காரியத்தில் நம்ம எப்படி இதை கையாளணும், இது இந்த காரியத்தில் நம்ம எப்படி ஜெயம் எடுக்க முடியும், இது நம்மளை துரத்தி கொண்டே இருக்குதே, இந்த சூழ்ச்சிகள் இன்னும் மறையவே இல்லையே, வருடங்களாய் நம்மளை துரத்துது, சில பிரச்சனைகள்லாம் பார்த்தீங்கன்னா தீர்வே இருக்காது, கோர்ட்டு கேஸு இப்படி அலைந்து கொண்டே இருப்பாங்க, எப்பதான் இது முடிவுக்கு வருமோ என்று சொல்லி அநேகர் தவித்து கொண்டிருக்கீங்களா? கவலைப்படாதீங்க. இந்த மாதத்தில் உங்களுக்கு எதிராக இருக்கிற எல்லாத்தையுமே ஆண்டவர் மாறுதலாய் முடிய பண்ணு பண்ணுகிற மாதம். நம்ம எதையும் குறித்து கவலைப்பட வேணாம். எல்லாம் உங்களுக்கு வெற்றிகரமான மாதம். எல்லாமே ஆண்டவருடைய கண்ணில் கிருபையை கிடைத்து, மற்றவங்க கண்ணில் தயவை கொடுத்து, மனுஷர் தயவு தேவ கிருபை இந்த மாதம் நமக்கு அள்ளி கொடுக்கிற மாதமாக இருக்கிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, ஒன்னே ஒன்று நீங்க செய்தது, எஸ்தர் ராஜாத்தி எதை கடைபிடித்தாங்களோ கையில் எடுத்தாங்களோ அதே போல நாமளும் தேவ சமூகத்தை நாடி உபவாசித்து ஜெபிக்கும் பொழுது அவர் நம்முடைய கண்ணீரை நம்முடைய கூக்குரலை கேட்டு தேவன் கண்ணில் கிருபையை கொடுத்து மனிதர் தயவை கொடுத்து நமக்கு விரோதமாக இருக்கிற எல்லா செயல்களையும் ஆண்டவர் மாறுதலாய் முடிய பண்ணுவார். அல்லேலூயா. அதனால ஒன்றையும் குறித்து கவலைப்படாதீங்க, பிள்ளைங்களை குறித்து கவலைப்படாதீங்க, உங்களுக்கு எதிராக இருக்கிற தீட்டப்பட்டு கொண்டிருக்கிற எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கிற எந்த செயலையும் குறித்து கவலைப்படாதீங்க. எல்லாமே உங்களுக்கு சாதகமாய் மாறுதலாய் முடிய பண்ணுகிற ஆண்டவர் உங்களோடு இருந்து உங்களை வெற்றி சிறக்க பண்ணுவார். நான் ஜெபிப்போம்.
எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறோம். ஏசப்பா, அந்த மனமகிழ்ச்சியான மாதத்துக்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த மாதத்தில் இந்த முதல் நாளில் உடைய கிருபை உடைய பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளட்டும். அநேக நாள் காத்திருக்காங்கப்பா. என் கணவர் இன்னும் மனம் திரும்பல, பிள்ளைங்க மனம் திரும்பல, பிள்ளைகளுக்கு நல்ல காரியங்கள் நடக்கல, வீட்டில் வறுமை, கஷ்டம், கவலை, கடன் பிரச்சனை, குடும்பத்தில் இதை எப்படி இந்த காரியங்களை செய்கிறது என்று சொல்லி பின்தொடர்கிற சத்துருவினுடைய சதிகள், இப்படி பல கிரியைகளில் அகப்பட்டு கொண்டு இருக்காங்க. அவங்களை எல்லாம் என் தேவன் ஆண்டவரே விடுதலை பண்ணி ஆண்டவரே அவங்க பயந்த காரியம் எதுவும் நேரிடாதபடி அப்பா அவங்களுக்கு எதிராக நிற்கிற சூழ்ச்சிகளை மாற்றி காரியத்தை மாற்றி இவங்களுக்கு ஒரு வெற்றியை கட்டளையிடுவீராக. தேவ மகிமை இந்த பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த மாதம் முழுவதும் இவங்களுடைய எல்லா காரியத்திலும் ஜெயத்தை கட்டளையிடுவீராக. எதிரான சூழ்ச்சியெல்லாம் கர்த்தர் எடுத்து போடுவீராக. நன்மையை தாங்க ஆண்டவரே. அப்பா பிள்ளைங்க வாழ்க்கையில ஆண்டவரே கர்த்தாவே நன்மையை செய்தலுங்க. துளிர்க்கட்டும், சுகவாழ்வு வரட்டும், ஆசீர்வாதமாக இருக்கட்டும், நற்கனிகள் தரட்டும் ஆண்டவரே. உம்மை துதிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே சாத்தானின் கங்கணங்கள் எல்லாவற்றையும் எதிர்க்கிறோம் ஆண்டவரே. இந்த மாதம் இடத்திலிருந்து நன்மையை பெற்றுக்கொள்கிற மாதமாய் ஆண்டவரே பூமியிலே ஆண்டவரே கர்த்தாவே சமாதானம் மனுஷன் மேல் பிரியமும் உண்டாயிருக்க வந்த தேவன் ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ளே இருக்கிற எல்லா வித ஆண்டவரே அசுத்தத்தின் வல்லமைகளை அகற்றி தேவனுடைய கிருபையும் வரங்களும் ஆண்டவரே மகிமையும் ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ள வெளிப்படும்படி ஆண்டவரே உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுத்து செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக.
CDM AG சபையின் சார்பாக உங்களை வாழ்த்தி ஆசிர்வதிக்கின்றோம்.
எங்களோடு இணைந்து தேவாதி தேவனை ஆராதிக்க வாருங்கள். அபிஷேகம் நிறைந்த ஆராதனையும் ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தைகளும் எங்கள் திருச்சபையின் வாயிலாக நடைபெறுகிறது.
ஆராதனை நேரங்கள்: பரிசுத்த ஆராதனை ஞாயிற்றுக்கிழமை தோறும் காலை ஒன்பது மணி முதல் பதினோரு மணி வரை நடைபெறும். உபவாச ஜெபம் வெள்ளிக்கிழமை தோறும் நடைபெறுகிறது. பெண்கள் கூடுகை மாதத்தில் கடைசி வியாழக்கிழமை நடைபெறும். போதகர் ஐக்கியம் மாதத்தில் கடைசி திங்கட்கிழமை தோறும் நடைபெறும். எங்களுடைய முகவரி பதினெட்டு கொன்னவாயன் சாலை, SNR பெட்ரோல் பங்க் எதிரில், மதுரை. தங்களை அன்புடன் வரவேற்பது பாஸ்டர் ஜெபசெல்வம். தொடர்புக்கு eight six zero eight five two nine two two eight nine seven eight nine two one five five six seven. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.